அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம் பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சுவாமி மலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகனுடைய அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக விளங்குது தான் சுவாமிமலை திருக்கோயில். இந்த கோயிலில் மட்டும்தான் திருக்கல்யாண வைபவத்தில் சீர்வரிசை எடுத்து வரும் நிகழ்ச்சி சிறப்பாக கொண்டாடப்படுது. அந்தபடி பார்த்தோம்னா தற்போது சீர்வரிசை எடுத்து வந்த வள்ளியின மக்கள் பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் அருகே தான் சுவாமி மலையில் சுவாமிநாத சுவாமி கோயில் அமைஞ்சிருக்குது. இது பார்த்தோம்னா முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக விளங்குது. இங்கு பிரபவம் முதல் அச்சயம் வரையிலான தமிழ் வருட தேவதைகளாக அறுபது படிக்கட்டுகளாக அமைய பெற்றது சிறப்புன்னே சொல்லலாம். பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இந்த கோயிலில் பங்குனி உத்திர திருவிழா தொடங்கி நடைபெற்று வருது. விழாவினுடைய முக்கிய நிகழ்வாக வள்ளி திருக்கல்யாண வைபவம் நேற்றிரவு நடந்திருக்குதாம். முன்னதாக பார்த்தோம்னா சுவாமிமலை காவிரியாற்று கரையில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு இன்று வந்து கும்பகோணம் மற்றும் சுவாமிமலை சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த வள்ளியின மக்கள் நூற்றுக்கணக்கானோர் வந்து மாம்பழமும் பலாப்பழமும் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்களையுமே பட்டு வேட்டி, துண்டு, பட்டுச்சேலை உள்ளிட்ட வஸ்திரங்களையும் சுவாமிகளுக்கு மலர் மாலைகளையும் உதிரி பூக்களையும் சுமந்தவாறு மேலதாளம் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக சுவாமிநாத சுவாமி கோயிலுக்கு ஊர்வலமாக வந்து சீர்வரிசை அளித்து வராங்க. முருகப்பெருமானும் வள்ளியும் மாலை மாற்றும் சம்பிரதாயம் நடக்குது. தொடர்ந்து பார்த்தோம்னா மங்கல்யம் அணிவிக்கப்படும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டுச்சு. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அர்ச்சனை செய்தும் மனமுருகி முருகப்பெருமானை தரிசித்து சென்றிருக்காங்க. திருக்கல்யாணத்தை முன்னிட்டு தான் மூலவர் சுவாமிநாத சுவாமிக்கு ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்திருக்காரு. பெருமானுடைய அறுபடை வீடுகளை நான்காம் படை வீடாக பெருமை கொண்ட தலனே சொல்லலாம். சுவாமி மலையை வந்து திருவரங்கன்னு சொல்லுவாங்க. இங்குதான் கதிர்வேலனாக முருகப்பெருமானே எழுந்தருளி அருள்பாலித்து வராங்க. தஞ்சாவூர்ல இருந்து பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், கும்பகோணத்துல இருந்து வந்தோம்னா எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. தந்தைக்கே குருவான கதை வந்து இந்த முருகன் கோயிலில் நிகழ்ந்திருக்குதுன்னே சொல்லலாம். படைப்பு தொழிலில் ஆணவம் முற்றியிருந்த பிரம்மாவும் ஒரு முறை பார்த்தோம்னா முருகப்பெருமானை சந்திக்க நேர்ந்ததாம். அப்போதுதான் பிரம்மாவிடம் படைப்பு தொழிலை செய்யும் உமக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தினுடைய பொருள் தெரியுமான்னு முருகப்பெருமான் கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கு பிரம்மாவால பதில் சொல்ல முடியல. பிரணவத்தினுடைய பொருள் தெரியாம திகைத்து நிற்கிறாங்க.
அவரை தலையில குட்டியும் சிறையில அடைத்தார் முருகப்பெருமான். ஈசனே நேரில் வந்து கேட்டுக்கொண்டதாலும் பிரம்மாவே அவர் விடுதலை செய்தாராம். பிறகுதான் சிவபெருமான் வந்து பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமான்னு முருகப்பெருமானிடம் கேட்டிருக்காரு. ஓ, நன்றாக தெரியுமே என முருகப்பெருமானும் சொல்ல, அப்படின்னா அப்பொருளை எனக்கு கூற இயலுமா என்றாரா ஈசனும். உரிய முறையில கேட்டால் சொல்வேன்னு சொல்லியிருக்காரு முருகக்கடவுளும். அதன்படிதான் சிவபெருமான் இந்த சுவாமிமலை தலத்துல சீஷையன் நிலையில அமர்ந்து முருகப்பெருமானிடம் பிரணவ உபதேசம் கேட்டிருக்காரு. இவ்வாறு தான் இறைவனான சிவபெருமானுக்கு முருகன் வந்து குருநாதனாக ஆனதால தான் இந்த மலையை சுவாமிநாதனும் பரமகுருனும் தகப்பன் சாமினும் போற்றுறாங்க. அதனாலேயே பார்த்தோம்னா இந்த தலமும் சுவாமிமலை என பெயர் பெற்றுச்சுன்னே சொல்லலாம். தலத்துல மட்டும்தான் சுவாமிநாதன் சுவாமி நான்கரை அடி உயர நின்ற கோலத்துல கம்பீரமாக காட்சியளிக்கிறாரு. வலது கரத்துல பார்த்தோம்னா தண்டாயுதம் தரித்தும், இடது கரத்தை இடுப்புல வைச்சும், சிரசுல உர்த்துவ சீக முடியும், மார்புல பார்த்தோம்னா பூநூலும் ருத்ராட்சமும் விளங்க கருணமூர்த்தியாக காட்சியளிக்கிறாரு. முகத்துல ஞானமும் சாந்தமும் தாழ்வதை கண்குளிர பார்க்க முடியும். மகா மண்டபத்துல மயிலுக்கு பதிலாக முருகனுக்கு இந்திரனால வழங்கப்பட்ட ஐராவதம் என்ற யானை நிற்குது. கிழக்கு நோக்கி நின்று திருவருள் பாலிக்கும் சுவாமிநாதனுக்கு பார்த்தோம்னா தங்க கவசமும் வைரவேலும் தங்க சகஸ்ர நாம மாலையுமே ரத்தின கிரீடமும் பல்வேறு அணிகலன்களுக்கு பூட்டி பக்தர்கள் அழகு பார்ப்பாங்க. சுவாமிநாதன் தங்கத்தேரிலும் அவ்வப்போது பவனி வருவது வழக்கமாக இருக்குது. இந்த கோவிலுடைய தல விருட்சம் பார்த்தோம்னா நெல்லி மரம். நெல்லி மரம் வந்து சுவாமி மலையின் தல விருட்சமாக அமைஞ்சிருக்குது. நெல்லி மரத்தை வடமொழியில தத்ரின்னு அழைப்பாங்க. சுவாமி மலையே தத்ரகிரின்னு குறிப்பிடுவாங்க. அருணகிரிநாதரும் பார்த்தோம்னா முப்பத்தெட்டு திருப்புகழ் பாடல்களை இந்த சுவாமிநாதனுக்காக பாமாலையாக சூட்டியிருக்காரு. சுவாமிமலையை சேர்ந்த கடுக்கன் தியாகராஜ தேசிகரும் சுவாமிமலை நவரத்தின மாலை என்ற நூலை இயற்றியிருக்காங்க. ஒரு தரம் பார்த்தோம்னா சரவண பவா என்றும் தொடங்கும் நவரத்தின மாலையில மூன்றாவது பாடல் மிகவும் பிரபலமானதுன்னே சொல்லலாம். சங்கீத மூர்த்தி ஸ்ரீ முத்து சுவாமி தீட்சிதரும் இயற்றிய பாடல் வந்து நாட்டே ராக கிருதியும் மிகவும் பிரபலமானுச்சுன்னே சொல்லலாம். சுவாமிமலை பார்த்தோம்னா இயற்கை மலை இல்லைன்னும் ஞானஸ்கந்தன் சுவாமிமலை சுவாமிநாதனையும் சுவாமிநாத பெருமாளையே மனதார வேண்டிக் கொண்டீங்கன்னா வாழ்வில் நமக்கு உண்டான எதிர்ப்புகளெல்லாம் போக்கி அருளுபவன் தான் சுவாமிநாத சுவாமின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் வந்து குரு குடிக்கொண்டிருக்கும் திருத்தலங்களை ஏராளமாக இருந்தாலுமே அறுபடை வீடுகளை தாண்டியும் முருகப்பெருமான் அருளாட்சி செய்யும் திருத்தலங்கள் ஏராளம்னு சொல்லலாம். நான் முருகனை எப்போது வேண்டுமானும் வழிபடலாம்னு சொல்லலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை தான் முருகக் கடவுளுக்கு உகந்த நாளாக போற்றப்படும் நாளுன்னு சொல்லப்படுது. கும்பகோணம் அருகில் உள்ள சுவாமி மலை திருத்தலத்துக்கு நாயகன் வந்து முருகப்பெருமானை எப்போது வேண்டுமானாலும் வணங்கினா அருளும் பெருளும் அள்ளித்தரும் அழகன் தான் இவன். பார்த்தோம்னா மலையே இல்லாத சோழ தேசத்துல தான் சிறியதொரு மலையின் மீது அருளாட்சி செய்கிற கந்த பெருமான் வந்து திருக்கோலம் அளவிட முடியாதுன்னு சொல்ல முடியும். இந்த தலத்துல நாயகனும் சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமினும் போற்றி அழைக்கிறாங்க. அதனால தான் இந்த தலமும் சுவாமி மலைன்னு கொண்டாடப்படுது. கருவறையில பார்த்தோம்னா சுமார் நான்கரை அடி உயரத்துல கம்பீரமாகவும் கருணையும் ததும்ப கனிவு முகம் காட்சி நம்மை சிலிர்க்க வைக்கும் விதமாக தான் சுவாமிநாத சுவாமி அமைஞ்சிருக்குது. வலது திருக்கரத்துல தண்டாயுதம் வைத்திருக்கிறாரு. இடுப்புல ஒய்யாரமாக இடது திருக்கரத்தை வைத்திருக்கிறாரு. திருமார்பில ருத்ராட்சத்தோட அற்புத காட்சி தரும் சுவாமிநாத சுவாமி பார்த்தோம்னா ஞானமும் சாந்தமும் கொண்டு காட்சியளிக்கிறாரு. இவரை வணங்கி வந்தாலே ஞானமும் யோகமும் கிடைக்க பெறணும் பக்தர்களுடைய நீங்காத நம்பிக்கையாக இன்று வரையுமே இருக்குது. கிழக்கு நோக்கிய முருகப்பெருமான் வந்து தரிசித்து வந்தோம்னா நம் வாழ்வுல விடியல் நிச்சயம்னு சொல்லலாம். சுவாமிநாத சுவாமி கூடிக்கொண்டிருக்கும் திருத்தலத்துல இன்னொரு சிறப்பான விசேஷமானதுன்னா தங்கத்தேர் தான். அழகு முருகனை போலதான் தங்கத்தேரும் கொள்ளை அழகுடன் திகழுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் வீடு வாங்கும் யோகம் இல்லையே என வருத்தப்படுவங்களும் தங்கத்தேர் வடம் பிடித்து இழுத்து வலம் வந்து பிரார்த்தனை செய்தாலே கல்யாணம் வரம் கைகூடும், பிள்ளை பாக்கியம் கிடைக்க பெறுவதாக சொல்லப்படுது. வீடு மனைவாகும் யோகம் கிடைப்பது உறுதி என்கிறாங்க ஆச்சாரியர்கள். ஞானஸ்கந்தனை சுவாமி மலைநாதனையும் சுவாமிநாத பெருமானை மனதார் வேண்டிக் கொண்டாலே வாழ்வில் நமக்கு உண்டான எதிர்ப்புகளை எல்லாம் போக்கி அருளுபவன் தான் இந்த சுவாமிநாத சுவாமி. மலை முருகன் கோவிலுக்கு பார்த்தோம்னா தனிச்சிறப்பு இருக்குது. இது பார்த்தோம்னா அறுபது படிகளை கொண்ட படிக்கட்டுகளை கொண்டு அமைஞ்சிருக்காங்க. ஒவ்வொன்றுமே தமிழ் காலத்தை குறிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்குதான். அழகிய கட்டிடக்கலை படிகளில் ஏறினால் பார்த்தோம்னா அறுபது வருட கால பாவங்களை இருந்து மக்களை விடுவிக்க முடியணும் நம்பிக்கையாக பிரதிபலிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்குது. தகப்பன் சுவாமி என அழைக்கப்படும் முருகப்பெருமான் வந்து இக்கோவிலில் தான் பிரம்மதேவர், உமாதேவி, இந்திரன் ஆகியோருக்கு குருவாக இருந்து அருளியதால தான் இத்தலம் வந்து குருமலைனோ கந்தசாலம்னோ ச சிரகிரினோ சிவமலைனோ அழைக்கிறாங்க. சுவாமிநாதனாக அருள்பாலிப்பதாலே சுவாமி மலைன்னு பெயர் நிலை பெற்று விட்டுச்சுன்னு சொல்லலாம். மூலவர் வந்து ஆறு அடி உயரத்தோடு தலையில உச்சி குடுமியும் மார்பில் பூணூலும் கொண்டு அருள் பாலிக்கிறாங்க. கருவறையில் உள்ள மூலவர் நின்றிருக்கும் பீடம் வந்து சிவலிங்க ஆவுடையாகவும் அதன் மேலே தான் எழுந்திருக்கும் சுவாமிநாத மூர்த்தி பானலிங்கமாகவும் காட்சியளிப்பது தனிச்சிறப்புனே சொல்லலாம். இதன் மூலம்தான் சிவபெருமானோ முருகப்பெருமானோ வேறு வேறு அல்லர் என்பது புலனாவது. பீடம் சம சிவபீடமாக கருதப்படுது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய மூன்று சக்திகளையும் ஒருங்கே கொண்ட வஜ்ர வேலுடன் சுவாமிநாதன் காணப்படுறாரு. இந்த வேல்தான் கோயிலில் கீழ் வீதியில உள்ள நேத்திர தீர்த்தத்தை உண்டாக்கியதாக சொல்லப்படுது. மலைகளில் இல்லாத தஞ்சை மாவட்டத்தில் குன்றின் மீது அமைந்துள்ள கோயிலாக சுவாமிமலை கோயில் அமைஞ்சிருக்குது. வீடியோவில் பார்த்தோம்னா சுவாமிநாத கோயிலுடைய சிறப்பையும் அது மட்டும் இல்லாமல் திருக்கல்யாண வைபவத்தில் மணமகனுக்கு சீர்வரிசையாக கொண்டு வந்ததை பற்றிய நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.